ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்னைக்கு நம்ம இந்தியாவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், mgr படத்தை தோற்கடித்த kamal படம் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 1977இல் mgr நடித்து வெளிவந்து 100 நாட்களுக்கு மேலே ஓடிய படங்கள் இரண்டு. ஒன்று இன்று போல் என்றும் வாழ்க, இரண்டு மீனவன் நண்பன். இந்த இரண்டு படங்களும் நல்ல வெற்றி படங்களாக அமைந்தன. இவற்றில் இன்று போல் என்றும் வாழ்க சென்னை தேவி பாரடைஸ் தியேட்டரில் 100 நாட்களும், மதுரை சென்ட்ரல் தியேட்டரில் 100 நாட்களும் ஓடியது. மீனவ நண்பன் படம் சென்னை தேவி பாரடைஸ் தியேட்டரில் 110 நாட்களும், மதுரை சிந்தாமணி தியேட்டரில் 115 நாட்களும் ஓடியது. இரண்டு படங்களுமே நல்ல வசூல் பெற்ற படங்கள் என்பதில் மாற்று கருத்தில்லை. ஆனால் 1977இல் kamal நடித்து வெளிவந்த படம் 16 வயது நிலை. பாரதி ராஜா இயக்கத்தில் வந்த படம். kamal, ஸ்ரீதேவி, rajini மற்றும் பலர் நடித்த படம். 16 வயதினிலே ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் படமாக அமைந்தது. திரையிட்ட இடமெல்லாம் வசூல் மழை பொழிந்தது. kamal சப்பானி என்ற படத்தில் மாறுபட்ட வேடத்தில் நடித்தார். படம் மிகவும் பரபரப்பாக பேசப்பட்டு நல்ல வெற்றி அடைந்தது. படம் முழுக்க முழுக்க கிராமத்து வாசனையுடன் எடுக்கப்பட்டதால் நல்ல வரவேற்பு கிடைத்தது. rajini பரட்டை என்ற வேடத்தில் வில்லனாக சூப்பராக நடித்திருப்பார். இளையராஜாவின் இசையில் எல்லா பாடல்களும் சூப்பர் ஹிட். இந்த படத்தின் வெற்றிக்கு பாடல்களும் ஒரு காரணம். 16 வயதினிலே படம் மதுரை சினிப்பிரியா தியேட்டரில் 235 நாட்கள் ஓடியது. சென்னையில் வெள்ளி விழா கண்டது. ஏ, பி, சி 3 சென்டர்களிலும் நல்ல வசூல். 16 வயதினிலே வசூலை பார்க்கும் பொழுது mgr நடித்த இன்று போல் என்றும் வாழ்க, மீனவ நண்பன் பட வசூல் குறைந்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். mgr படங்கள் வசூலையும் குறைத்து சொல்ல முடியாது. இருந்தாலும் 16 வயதினிலே மெகா ஹிட் படமாக அமைந்ததால் mgr பட வசூலை முந்துகிறது. முழுக்க முழுக்க கிராமத்து கதையில் பாரதிராஜா நன்றாக இயக்கியிருந்தார். பாரதிராஜா இயக்கிய முதல் படமும் கூட. இந்த படத்தில் கதை வசன ஒளிச்சித்திரம் திருமண வீடுகளில் அந்த காலங்களில் ஒளிபெருக்கியில் அடிக்கடி ஒளிபரப்பி மக்களால் பெரிதும் ரசிக்கப்பட்டது. சரி வியூவர்ஸ், இந்த கட்டணத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கட்டணத்தை சந்திக்கிறேன். நன்றி.